மருத்துவ ஜோதிட அன்பர்களுக்கு எனது மனமார்ந்த வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். பொதுவாக ஆண் குறி புண், இந்த ஆண் குறி புண் எதனால் வருது அப்படின்னு சொன்னால் இந்த பால்வினை நோய்கள்னால தான் வரும். பால்வினை நோய் என்பது குணப்படுத்த இயலும், எய்ட்ஸ் என்பது குணப்படுத்த இயலாது. ஆக ஆரம்ப நிலை பால்வினை நோய்களுக்கு வந்து பொதுவாக அந்த ஆண்குறி புண், அந்த இடத்துல புண்கள் மாதிரி வரும். இந்த மாதிரி புண்கள்னால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு அருமையான ஒரு மூலிகை அருகம்புல். ரெண்டாவது அருகம்புல் வந்து விஷத்தன்மையை போக்கும். அதனால தான் கீரிப்பிள்ளை கூட பாம்பை கடிச்சிட்டு இந்த அருகம்புல்லை வந்து படுத்து உருள்றதுக்கு காரணம் தான். இரத்த சுத்திக்கு அருகம்புல் மிக அற்புதமானது. தோல் வியாதிகளுக்கும் அருகம்புல் ஜூஸ் வந்து காலையில் வெறும் வயிற்றுல ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நாள் ஒரு டம்ளர் அருகம்புல் ஜூஸை வந்து ஒரு ஒரு ரெண்டு மணி நேரம் எடுக்கலாம். கொஞ்சமாக எடுத்துட்டு உமிழ்நீரோட கலந்து கொஞ்சம் கொஞ்சமாக முழுங்கணும். ஒரு டம்ளர் ஜூஸ் அருகம்புல் ஜூஸ் சாப்பிட்றதுக்கு ரெண்டு மணி நேரம் எடுத்துக்கிடணும்னா எப்படி சாப்பிடணும்னு பார்த்துக்கோங்க. இதுக்கு ஒரு அற்புதமான ஒரு உணவு சொல்லணும்னா மஞ்சள் கலந்த பால். இந்த பாலில் மஞ்சள் வந்து அற்புதமான விஷயம். மஞ்சளை பொறுத்தளவில் அருமையான ஒரு கிருமி நாசினின்னு சொல்கிறத விட கிருமிகளை கொல்லக்கூடிய ஒரு வல்லமை, நோய் எதிர்ப்பு திறனை வளர்க்கக்கூடிய ஒரு அருமையான ஒரு விஷயம் மஞ்சளில் இருக்குது. மஞ்சள் கலந்த பால் எடுத்துக்கிடலாம் உணவாக. இதுக்கு வந்து ஒரு சித்த மருந்து சொல்லுங்கள், இந்த ஆண்குறி புண்ணுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு மருந்து சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னால் சிந்துராதி லேபம், சிந்தூராதி லேபம் அப்படின்னு சொல்லி ஒரு மருந்து இருக்குது. அதை நீங்கள் வாங்கி எடுக்கலாம். அதே மாதிரி ஆரம்ப நிலை இந்த பால்வினை நோய்களுக்கு வந்து ரசகந்தி மெழுகு வந்து ரொம்ப அற்புதமான ஒரு மருந்தாக சொல்லலாம். இந்த மாதிரி பால்வினை நோய் அல்லது இந்த மாதிரி பிரச்சனைகள் வருவதற்கு மருத்துவ ஜோதிட ரீதியாக காரணம் என்னென்னா, பொதுவாக வந்து விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் நிறைய வரும். காலபுருஷ தத்துவப்படி அந்த விருச்சிக ராசியை நம்ம எடுக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏழாம் இடத்திலே, லக்னத்துக்கு ஏழாம் இடத்துலையோ எட்டாம் இடத்துலையோ சுக்கிரனும் செவ்வாயும் சம்பந்தப்படும். சுக்கிரன் என்பது இனப்பெருக்க உறுப்பினால் ஏற்படக்கூடிய நோய் அப்படி எடுக்கலாம். செவ்வாய் என்பது இரத்த காரகன். அப்போது இனப்பெருக்கம் வந்து பாதுகாப்பற்ற உடலுறவால் ஏற்படக்கூடிய இரத்தம் கெட்டு போய் இருப்பதனால அந்த சுக்கிரன் செவ்வாய் காம்பினேஷன்னால தான் அந்த பாதுகாப்பற்ற உடலுறவு ஏற்படும் பொழுது அவர்களுக்கு பால்வினை நோய் வரும். பொதுவாக ஏழாம் இடத்தோட அந்த சுக்கிரன் செவ்வாய் காம்பினேஷன் சம்மந்தப்படும் பொழுது இந்த மாதிரி பிரச்சனைகள் வருவது இயல்பு. அது மாதிரி இது சம்பந்தப்பட்ட ஒரு மருத்துவ ஜோதிட ஆலோசனைகள் பெறுவதற்கு இதற்கு கீழே என்னுடைய அலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கும். இதில் நீங்கள் ஒரு ஆலோசனையை பெற்றுக்கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.